வணக்கம். கருளியின் இரவு நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். உப்பின் விலையில் சடதியான அதிகரிப்பு. முகக்கவசங்களை அணியுங்கள், மக்களுக்கு முக்கிய அறிவிப்பு. மனைவியை கொடூரமாக கொலை செய்த கணவன். அனைத்து மக்களும் சுதந்திர கனவை ஒன்றாக காண்போம், ஜனாதிபதி தெரிவிப்பு. சிரியாவில் குண்டுவெடிப்பு, பலர் பலி. இந்த வாரத்திற்குள் நெல்லுக்கு கட்டுப்பாட்டு விலை. நகை வாங்க காத்திருப்போருக்கு வெளியான தகவல். இலங்கையில் எழுச்சி பெற்றுள்ள தேங்காய் சாறு உற்பத்தி. இனி தொடர்பென விரிவான செய்திகள். சந்தையில் 400 கிராம் உப்பு பேக்கெட் ஒன்றின் விலை 150 முதல் 160 ரூபாய் வரை காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் 1 கிலோகிராம் உப்பு பேக்கெட்டிற்கு சந்தையில் தட்டுப்பாடு நிலவுவதாகவும் கூறப்படுகிறது. இலங்கையில் வருடாந்தம் 80,000 மெட்ரிக் டன் அளவிலான உப்பு பயன்படுத்தப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நாட்டில் நிலவிய சீரற்ற வானிலை காரணமாக உப்பு உற்பத்தி கடுமையான வீழ்ச்சியை சந்தித்திருந்தது. இதனால் 15 வருடங்களுக்கு பின்னர் இந்தியாவிலிருந்து உப்பு இறக்குமதி செய்ய அரசாங்கம் தீர்மானித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் காற்றின் தரம் மிக மோசமாக இருப்பதனால் எதிர்வரும் நாட்களில் முகக்கவசங்களை அணியுமாறு தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது. எதிர்வரும் சில நாட்களுக்கு நாட்டின் பல பகுதிகளில் காற்றின் தரம் குறைந்து காணப்படும் என நிர்வாகம் குறிப்பிட்டுள்ளது. அதற்கமைய இன்றைய தினம் காற்றின் தர குறியீடு 85 முதல் 128 இடைப்பட்ட அளவில் காணப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. எனினும் வவுனியா, நுவரேலியா, புத்தளம், முல்லைத்தீவு, பொலனறுவை மற்றும் அனுராதபுரம் ஆகிய மாவட்டங்களில் காற்றின் தர குறியீடு மிதமான மட்டத்தில் இருக்கும். இந்த நிலையில் இயலுமானவரை முகக்கவசங்களை அணியுமாறும் சுவாசிப்பதில் சிரமம் ஏற்பட்டால் உடனடியாக மருத்துவ ஆலோசனையை பெற்றுக் கொள்ளுமாறும் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் கோரியுள்ளது. கண்டி நாவலப்பட்டியில் மனைவியை கூர்மையான ஆயுதத்தால் தாக்கி கொலை செய்த கணவன் இன்று காலை போலீசாரிடம் சரணடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். நாவலப்பட்டி செம்ரோக் பகுதியில் வசித்து வந்த 3 பிள்ளைகளின் தாயான கயானி தில்ருக்ஷி குமாரி என்ற 46 வயதுடைய பெண்ணே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். தனது மகளின் வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்த நிலையில் வீட்டிற்குள் ரகசியமாக புகுந்த கணவன் மனைவியை படுகொலை செய்ததாக மகளால் போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. கொலை செய்யப்பட்ட பெண்ணிற்கும் கணவனுக்கும் இடையில் முரண்பாடுகள் காரணமாக சில காலம் பிரிந்திருந்த நிலையில் இன்று அதிகாலை கொலை செய்யப்பட்டுள்ளார். தந்தையின் தாக்குதலில் இருந்து தாயை காப்பாற்ற முயன்ற மகளும் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கொலை செய்யப்பட்ட பெண்ணின் சடலம் நாவலப்பட்டி மாவட்ட பொது மருத்துவமனையில் பிரேத பரிசோதனைக்காக அனுப்பப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இலங்கையின் 77வது சுதந்திர தினம் இன்று கொண்டாடப்பட்ட நிலையில் நாட்டில் சமூக, பொருளாதார மற்றும் கலாச்சார ரீதியான சுதந்திரத்தினை முழுமையாக வென்றெடுப்பதற்கான போராட்டத்தில் நாட்டின் அனைத்து இனத்தவர்களும் இணைந்து செயற்பட வேண்டிய தேவை உள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். கொழும்பு சுதந்திர சதுக்கத்தில் இன்று காலை இடம்பெற்ற நாட்டின் 77வது சுதந்திர தின நிகழ்வில் பங்கேற்று உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். நாட்டை பாதுகாத்து வளமானதாக மாற்றுவதற்கான பொறுப்பு உணவு உற்பத்தி செய்யும் விவசாயி முதல் நாட்டை காக்கும் முப்படையினர் வரை அனைவருக்கும் உள்ளது. நாட்டின் பொருளாதாரத்தை பலப்படுத்தும் சகல தொழிற்துறையினரும் இதில் பங்குதாரர்களாக உள்ளனர். எனவே நாட்டை பொருளாதார ரீதியில் சுதந்திரமானதாக மாற்றுவதற்கு இந்த நாட்டின் சகல பிரஜைகளும் ஒன்றிணைய வேண்டும் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க இதன்போது தெரிவித்துள்ளார். சிரியாவின் வடக்கு நகரத்தின் புறநகர் பகுதியில் இடம்பெற்ற சிற்றூர்ந்து குண்டுவெடிப்பு சம்பவத்தில் 19 பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மன்பிஜ் நகரின் புறநகரில் பெண் விவசாய தொழிலாளர்களை ஏற்றி சென்ற வாகனத்தின் அருகே இந்த குண்டு வெடித்துள்ளது. இதன்போது ஒரு ஆணும் 18 பெண்களும் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்தோடு 15க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்துள்ளதாக மருத்துவமனை ஊழியர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த குண்டுவெடிப்புக்கு உடனடியாக எந்த குழுவும் பொறுப்பேற்கவில்லை. இந்த நிலையில் கடந்த ஒரு மாதத்திற்குள் மன்பிஜில் நடந்த 7வது சிற்றூர்ந்து குண்டுவெடிப்பு இது என சிவில் பாதுகாப்பு துணை இயக்குனர் முனீர் முஸ்தபா தெரிவித்துள்ளார். கடந்த டிசம்பரில் ரஷ்ய சார்பு ஜனாதிபதி பசார் அசாத்தின் வீழ்ச்சிக்கு பின்னர் வடகிழக்கு அலெப்போ மாகாணத்தில் உள்ள மன்பிஜ் பிரதேசத்தில் தொடர்ந்து வன்முறைகள் இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. நெல்லுக்கான கட்டுப்பாட்டு விலை இந்த வாரத்திற்குள் நிர்ணயிக்கப்படும் என விவசாய பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார். அத்தோடு நெல் கொள்வனவுக்காக திரைசேரியிடமிருந்து 500 மில்லியன் ரூபாய் பெறப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நெல்லுக்கான உத்தரவாத விலை விரைவில் அறிவிக்கப்படாவிட்டால் விவசாயிகள் போராட்டத்தை முன்னெடுக்க தீர்மானித்துள்ளதாக விவசாய அமைப்புகளின் பிரதிநிதிகள் எச்சரிக்கை விடுத்திருந்தனர். இந்த நிலையில் நெல்லுக்கான உத்தரவாத விலை இந்த வாரம் அறிவிக்கப்படும் என வர்த்தக வணிகம் மற்றும் உணவு பாதுகாப்பு கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்திருந்தார். அத்தோடு விவசாயிகளின் நெல்லுக்கு உரிய நிர்ணய விலையை தீர்மானிக்க அரசாங்கம் துரித நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதனும் தனது கோரிக்கையை முன்வைத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் கடந்த சில நாட்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகிறது. அதன் அடிப்படையில் தங்க நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது 8,33,770 ரூபாவாக காணப்படுகிறது. அத்தோடு 24 கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை 29,420 ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் 24 கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை 2,35,300 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேபோல 22 கரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை 26,970 ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் 22 கரட் தங்க பவுன் ஒன்றின் விலை 2,15,750 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 21 கரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை 25,750 ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் 21 கரட் தங்க பவுன் ஒன்றின் விலை 2,05,950 ரூபாவாக பதிவாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் தேங்காய் உற்பத்தி தொழிற்துறையானது தற்போது 2.5 பில்லியன் அமெரிக்க டாலரை பெறக்கூடிய ஆற்றலை கொண்டுள்ளதாகவும் அதன் தற்போதைய மதிப்பு தோராயமாக 150 மில்லியன் அமெரிக்க டாலர்களில் இருந்து அதிகரித்துள்ளதாகவும் தேங்காய் பால் உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் தலைவர் ரந்திவ மலாலசூரிய தெரிவித்துள்ளார். இவ்வருடத்திற்கான தேங்காய் உற்பத்தியை 4.5 பில்லியனாக அதிகரிக்க திட்டமிட்டுள்ளதாகவும் இலங்கை தேங்காய்களின் மதிப்பு கூட்டப்பட்ட பின்னர் மறு ஏற்றுமதிக்காக குறைந்த மதிப்புள்ள தேங்காய் உற்பத்தி பொருட்களை இறக்குமதி செய்வதிலும் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார். தேங்காய்கள் வீணாகுவதை குறைக்க பதப்படுத்தப்பட்ட தேங்காய் உற்பத்தி பொருட்களுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்று மலாலசூரிய எடுத்துரைத்தார். உலகளாவிய ரீதியில் இலங்கை 4வது பெரிய தேங்காய் உற்பத்தியாளராக காணப்படுகிறது. உலகளாவிய சந்தையை கருத்தில் கொண்டு இலங்கை தனது தேங்காய் உற்பத்தி பொருட்களை சர்வதேச அளவில் கொண்டு செல்ல அதிக வாய்ப்பு உள்ளது என்று அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். தேங்காய் உற்பத்தியில் 2.5 பில்லியன் அமெரிக்க டாலரை பெற்றுக்கொள்ள குறைந்தபட்சம் 4.5 பில்லியன் தேங்காய்களை உற்பத்தி செய்யக்கூடிய தேவை காணப்படுவதாகவும் இந்தோனேஷியா மற்றும் பிலிப்பைன்ஸ் போன்ற நாடுகளில் இருந்து குறைந்த மதிப்புள்ள புதிய தேங்காய்களை இறக்குமதி செய்து மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களாக மாற்றி மறு ஏற்றுமதி செய்ய முடியும் எனவும் அவர் இதன் போது குறிப்பிட்டுள்ளார். உப்பின் விலையில் சடதியான அதிகரிப்பு. முகக்கவசங்களை அணியுங்கள், மக்களுக்கு முக்கிய அறிவிப்பு. மனைவியை கொடூரமாக கொலை செய்த கணவன். அனைத்து மக்களும் சுதந்திர கனவை ஒன்றாக காண்போம், ஜனாதிபதி தெரிவிப்பு. சிரியாவில் குண்டுவெடிப்பு, பலர் பலி. இந்த வாரத்திற்குள் நெல்லுக்கு கட்டுப்பாட்டு விலை. நகை வாங்க காத்திருப்போருக்கு வெளியான தகவல். இலங்கையில் எழுச்சி பெற்றுள்ள தேங்காய் சார் உற்பத்தி. முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.